மேஷ ராசி நண்பர்களே, எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நாம இப்போ டிசம்பர் 4ஆம் தேதிக்கான உங்க வழிகாட்டியை பார்க்க போறோம். இன்னைக்கு உங்க நாளை இன்னும் சூப்பரா வெற்றிகரமா எப்படி கொண்டு போலான்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க உள்ள போலாம். பாருங்க, இந்த நம்பிக்கையான வரியோட இன்னைக்கு நாம ஆரம்பிக்கலாம். இது வெறும் ராசி பலன் மட்டும் இல்ல, உங்க நாள் முழுக்க ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்க போற ஒரு கைடு.
சரி, மொத விஷயமா உங்களுடைய நாள் எப்படி ஆரம்பிக்க போகுதுன்னு பாத்திரலாம். ரொம்ப உற்சாகமாவும் முக்கியமா பண ரீதியா ரொம்ப பாசிட்டிவாவும் இருக்க போகுது.
இன்னையோட ஒரு பெரிய ஹைலைட்டே இதுதாங்க. நீங்க சற்றும் எதிர்பார்க்காத ஒரு பணவரவு உங்களை தேடி வரப்போகுது. இது எங்க இருந்து வரும்னு சொல்லவே முடியாது. சோ கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. நிச்சயமா இந்த திடீர் பணவரவு உங்க முகத்துல ஒரு பெரிய சந்தோஷத்தையும் புன்னகையும் கொண்டு வரும். ஏதோ ஒரு பணப்பிரச்சனை தீரும்போது மனசுக்குள்ள ஒரு நிம்மதி வரும் இல்லையா? அதுதான் இது.
சரி, பணம் வர்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை விட முக்கியமா மன ரீதியா இன்னைக்கு ஒரு பெரிய மாற்றம் இருக்கு. ரொம்ப நாளா மண்டைக்குள்ள ஓடிட்டு இருந்த குழப்பமெல்லாம் விலகி மனசுல ஒரு தெளிவு பிறக்கும். அந்த தெளிவு ஒரு ஆழமான சந்தோஷத்தையும் கொடுக்கும்.
ஓகே, ஒவ்வொரு நாள்லயும் நல்லதும் இருக்கும், சின்ன சின்ன சவால்களும் இருக்கும் இல்லையா? இன்னைக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு, என்ன சவால்கள் இருக்கு, அதை எப்படி பேலன்ஸ் பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம். முதல்ல வாய்ப்பு. ஒருவேளை நீங்க புதுசா வீடு வாங்கணும் இல்ல வேற இடத்துக்கு மாறணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான தேடலை இன்னைக்கு ஆரம்பிக்கலாம். ரொம்ப நல்லபடியா அமையும். ஆனா ஒரு சின்ன சவால் என்னன்னா, உங்க கூட பிறந்தவங்க கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் வார்த்தைகள்ல கவனம் தேவைப்படும். கொஞ்சம் அனுசரிச்சு போனீங்கன்னா உறவு இன்னும் சூப்பரா பலப்படும்.
பாருங்க, எந்த சவாலை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல. ஏன்னா உங்க ராசியோட அடையாளமே தைரியம் தானே. அந்த தைரியத்தோட பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுங்க. வெற்றியும் உங்க பக்கம்தான். அதிலேருந்து புதுசா ஒரு பாடத்தையும் கத்துப்பீங்க.
அடுத்தது எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான ஏரியா, உங்க வேலை, தொழில். இங்க நீங்க போட்ட உழைப்புக்கு பலன் கிடைக்க போற நேரம் இது.
பிசினஸ் பண்றவங்களுக்கு இன்னைக்கு ரெண்டு முக்கியமான விஷயம் புரிய வரும். ஒன்னு, உங்க காம்படிட்டர்ஸ் பத்தி உங்களுக்கு ஒரு புது இன்சைட் கிடைக்கும். ரெண்டாவது, மார்க்கெட் கண்டிஷனை எப்படி உங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறதுங்கிற ஒரு டெக்னிக்கை கத்துப்பீங்க. இப்போ வேலைக்கு போறவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு ஒரு செலிப்ரேஷன் டே மாதிரி தான். உங்க ஹார்ட் ஒர்க்குக்கு கண்டிப்பா ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்க மேலதிகாரி கிட்ட இருந்து ஒரு பாராட்டு வரலாம், இல்ல நீங்க எதிர்பார்த்த ஒரு பெனிஃபிட் கிடைக்கலாம். எது நடந்தாலும் உங்க தன்னம்பிக்கை பல மடங்கு ஏறும் பாருங்க.
ஓகே, இப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்கா மேஷராசிக்குள்ள இருக்கிற அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரங்களுக்கு என்ன பலன்கள்னு தனித்தனியா பாத்திரலாம்.
முதல்ல அஸ்வினி, ரொம்ப நாளா ஒரு நல்ல சான்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க இல்லையா? அது இன்னைக்கு உங்களை தேடி வரும். அடுத்து பரணி, உங்க மனசுல இருந்த ஆசைகள் நிறைவேற போற ஒரு சந்தோஷமான நாள் இன்னைக்கு. கடைசியா கிருத்திகை, உங்க உழைப்புக்கும் திறமைக்கும் மரியாதை, கௌரவம் ரெண்டும் இன்னைக்கு கிடைக்கும்.
சரி, இப்போ உங்க அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்றதுக்கு சில சிம்பிளான லக்கி டிப்ஸ் பார்க்கலாம்.
இன்னைக்கு உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. உங்க லக்கி நம்பர் 3. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நீலம். முடிஞ்சா இன்னைக்கு நீல நிறத்துல ஏதாவது ட்ரெஸ் போட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்பர் 3. இன்னைக்கு நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாத்துலயும் இது ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கும்.
ஃபைனலா இந்த நாள்ல இருந்தே நீங்க மனசுல வச்சுக்க வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான பாடம் என்னன்னு பார்க்கலாமா?
இன்னையோட தாரக மந்திரம் துணிச்சல். இதுதான் உங்களுடைய இயல்பான பலம், உங்க சூப்பர் பவர்னே சொல்லலாம். இன்னைக்கு வர்ற சின்ன சின்ன சவால்களை எதிர்கொள்ள இந்த துணிச்சலை யூஸ் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு வெற்றியையும் கொடுக்கும், விலை மதிக்க முடியாத பாடங்களையும் கத்துக் கொடுக்கும்.
அப்போ என்ன சொல்றீங்க? இன்னைக்கு வர சவால நாளைய வெற்றியா மாத்த நீங்க தயாரா? இந்த கேள்வியோட இந்த வழிகாட்டிய நான் முடிக்கிறேன். இந்த நாள் உங்களுக்கு எல்லா வெற்றிகளையும் கொண்டு வந்து சேர்க்கட்டும்.